VIJAYAKUMAR IAS Academy, Institute for your success.
வணக்கம் உங்களே. TNPSC தேர்வுகள் Group 2 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து திருக்குறள் அப்படின்னு பார்க்குறோம். அதிகாரம் வந்து ஊக்கமுடைமை மற்றும் விருந்தோம்பல் சொல்லிட்டு இரண்டு அதிகாரங்கள் வந்து பார்க்க இருக்கோம். இந்த இரண்டு அதிகாரங்களே வந்து நமக்கு பாடத்திட்டத்தில், பொதுத்தமிழ் பாடத்திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நான்காவது அதிகாரமாக கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரண்டு அதிகாரமும் எங்க இருக்கு அப்படின்னா வந்து நம்ம புதிய புத்தகத்துல வந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறோம். பழைய புத்தகத்துல நம்ம எதுக்கு முன்பு பார்த்த அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை அப்படின்னு சொல்லி இரண்டு அதிகாரம் பார்த்தோம். ஸோ அது வந்து நம்ம ஓல்டு புக்ல இருந்து எடுத்தோம். அதுல இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு எல்லாமே நம்ம பார்த்தோம். இந்த இரண்டு அதிகாரங்களும் வந்து நம்ம புதிய புத்தகத்தில் தான் இருக்கு. அந்த புதிய புத்தகத்துல இலக்கண குறிப்பு கிடையாது, ஆனா பொருள் இருக்கு, சொற்பொருள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ அது நம்ம தேர்வு நோக்கில் முக்கியம். ஸோ அப்போ திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கும் போது 7 சீர் அப்படின்றது நமக்கு வந்து மனப்பாடம் ஆயிடணும். ஏன்னா அந்த 7 சீர் அடிப்படையில் நம்ம கேள்வியா வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்ற அடிப்படையில் கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ அதற்கு அடுத்து வந்து அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதற்கு அடுத்து சொற்பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது மூன்றுமே நமக்கு வந்து அவசியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது நம்ம இன்றைய வகுப்புல வந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ அப்போ ஊக்கமுடைமை அப்படின்னு சொல்லி மூன்றாவது அதிகாரம் இருக்கு. இது பொறுப்பால அரசியல்ல அதிகாரம் வந்து 60ல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ உடைய முதல் குறள் வந்து ஸோ உடையர் எனப்படுவது தூக்கம் அக்திலார் உடைய துடையாரோ மற்று வந்து. ஸோ அப்போ வள்ளுவர் எவ்வளவு அழகா வந்து சொல்றாருன்னா, இருக்கு, அதாவது வந்து ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லணும்னா என்னன்னா சிறப்புடையது எதுன்னா ஊக்கத்தை தான் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது. அப்போ ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, அவர் வந்து எல்லாமே இருக்கு அப்படின்னா அவர் ஊக்கத்தோட இருக்கிறாருன்னு தான் அர்த்தம் வந்து. ஸோ அப்ப ஒருவர் பெற்றிருக்கின்றார் அப்படின்னா அவர் ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, அப்படி சொல்லத்தக்க சிறப்புடையது என்ன அப்படிங்கும் போது அது வந்து ஊக்கமாக தான் இருக்கும். அந்த ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் அவரோ அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப ஆவாரோ அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப ஆவாரோ அப்படின்றது வந்து என்ன சொல்றாருன்னா வேற ஏதாவது இருந்ததுன்னா அது இதுக்கு நிகராக இருக்குமா அப்படின்றார். அப்போ ஊக்கம் அப்படின்றத என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிகப்பெரிய அளவுல வந்து நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்துக்கு காரணமா இருக்கும். அப்ப எந்த வயதுல ஊக்கம் இருக்கணும்னா எல்லா வயதிலும் இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு வந்து உலக அளவில் வந்து அரசியல் தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சராசரி அவங்களுடைய வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 வயதுல தான் என்ன பண்றாங்கன்னா அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆகிறாங்க, பிரசிடென்ட் ஆகுறாங்க. அப்போ ஒரு சிலர் மட்டும்தான் வந்து என்னன்னா ஒரு மிக குறைந்த வயதுல வந்து ஆகுறாங்க. அப்ப பெரும்பாலானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஆகுறது, பிரைம் மினிஸ்டர் ஆகுது, பிரசிடென்ட் ஆகுது. அப்ப அந்த வயதிலையும் வந்து அவங்க ஊக்கத்தோட இருக்கிறதுனால தான் தேர்தல் பிரச்சாரங்களை ஈடுபட்டு மக்களோட மனதை வந்து கவர்ந்து ஓட்டை வந்து வாங்கி அவங்க என்ன பண்றாங்க, ஆட்சி கட்டில வந்து அமர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஊக்கம் அப்படின்றது வந்து தான் அப்படி இருந்தாதான் அதுதான் பெற்றிருக்கின்றார் அப்படின்னு சொல்லத்தக்க சிறப்புடையது என்றார் வள்ளுவர். அதே ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் அவரோ அப்படின்னு சொல்லி பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப சொற்பொருள் என்ன, அக்தி இல்லார் அப்படின்னா இல்லாதவர் வந்து, மற்று அப்படின்னா அல்ல வந்து. ஸோ அப்ப இது ரெண்டுமே நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அக்தி இல்லார் அப்படின்னும் போது இல்லாதவர் சிம்பிளா தான் இருக்கு. மற்று அல்ல அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். ஸோ அடுத்து இரண்டாவது குறள்.
உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை வந்து நில்லாது நீங்கிவிடும் வந்து ரொம்ப அழகா சொல்றார் வள்ளுவர் இந்த இடத்துல. ஸோ ஒருவருக்கு ஊக்கம் உடைமையே நிலையான உடைமை ஆகும் அப்படின்றார். அப்ப நிலையான உடைமையா வந்து வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து ஊக்கம் தான். அப்ப ஊக்கம் இருந்ததுன்னா போதும், அப்ப செல்வம் வந்து அவர்கிட்ட நீங்கினாலும் என்ன பண்ணலாம், செல்வத்தை திருப்பி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஊக்கம் உடைமை அப்படின்னா நிலையான உடைமையாகும். மற்ற பொருளுடைமையானது நிலை பேறு இல்லாமல் நீங்கி விடுவதாங்க. நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம கையில இருக்கக்கூடிய இப்ப செல்போன், ஸ்மார்ட் போன் சொல்றோம், இது வந்து எத்தனை ஆண்டுகள் நம்ம கிட்ட இருக்கும். அந்த பொருள் வந்து என்ன ஆகும், அடுத்து அப்டேட் ஆகும், இல்லை பழசாயிடும், இல்லை கீழே விழுந்து உடஞ்சிரும். அப்ப ஏதோ ஒரு காலத்துல இது வந்து நீங்கிரும். ஆனா உங்களுடைய ஊக்கம் என்ன பண்ணும் அப்படின்னா அடுத்தடுத்து நீங்க வந்து பொருள் ஈட்டி அந்த பொருள் மூலியமா என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கிப்பீங்க. ஸோ அப்போ ஊக்கம் மட்டும்தான் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு நிலையான ஒரு உடமையா வந்து இருக்கும். ஸோ அதுதான் என்ன பண்ணும்னா உங்களுக்கு தேவையான செல்வங்களை கொண்டு வந்து சேர்க்கும், உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த முன்னேற்றம் அப்படின்றது நீங்காம நிலையா இருக்கும் ஊக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப மற்ற அனைத்தும் பொருளுடைமையானது என்ன சொல்றேன்னா நிலைபேறு இல்லாமல் நீங்கி விடுவதாகும் சொல்றோம். அப்ப சொற்பொருள் வந்து உடைமை அப்படின்னும் போது இங்க வள்ளுவர் என்ன சொல்றேன்னா செல்லும், நில்லாது அப்படின்னா நிலைபெறு இல்லாமல், நீங்கினா பிரிந்து வந்து. ஸோ அப்ப உடைமை அப்படின்றது வந்து செல்லும், நில்லாது நிலைபெறு இல்லாமல் அப்படி பார்க்கிறோம், நீங்கி பிரிந்து. அப்புறம் எது நமக்கு மறக்கக்கூடியது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடைமை செல்லும் அப்படின்னு மறக்கக்கூடியது. மற்ற அப்படின்னும் போது அல்ல அப்படின்றது அவனுடைய பொருளா இருக்கும். ஸோ அது நம்ம நினைவில் வச்சுக்கணும். மற்றதெல்லாம் நீங்க படிச்சோடனே நீங்களே கரெக்டாக போட்டுருவீங்க வந்து. ஸோ அடுத்து ஆக்கம் இழந்தோம் என்றல்லவர் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப பொருள் வந்து ஊக்கத்தை உறுதியான கைப்பொருளாக உடையவர் வந்து செல்வத்தை இழந்து விட்டோம் என்று வருந்தி கூறும் நிலைக்கு ஆட்படார். அப்ப செல்வத்தை இழந்து ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லி சொல்றவங்க யாருன்னா ஊக்கம் இல்லாதவங்க வந்து. ஸோ அப்ப போன செல்வத்தை பத்தி கவலைப்படாம ஊக்கம் வந்து மிகுதியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டினியூஸா அவங்க செல்வத்தை சேர்க்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. ஸோ அப்ப யார் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னா ஊக்கம் இல்லாதவங்க. அப்ப ஊக்கத்தை உறுதியா வச்சிருக்கிறவங்க ஒரு காலத்துலயும் சொல்ல போறதுன்னு சொல்லி அழகா ஒண்ணு சொல்றாரு. அப்ப ஆக்கம் இழந்தோம் என்றெல்லாம் ஊக்கம் உருவந்தம் கைத்துடையார். அடுத்து அப்ப இழந்தோம் என்று அப்படின்னா இழந்து விட்டோம் அப்படின்றதான் அவனுடைய சொற்பொருளா வந்து இருக்கு சொல்லுவாங்க. ஸோ அது நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்து ஆக்கம் அதர்வனாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை வந்து. ஸோ சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சேரும். அப்ப அட்ரஸ் கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட வந்து சேரும் சொல்லுவாங்க. ஸோ அப்ப ஆக்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது, ஆக்கம்னா செல்வம் வந்து. அது என்ன பண்ணும், தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சேரும். அப்ப யார்கிட்ட ஊக்கம் இருக்கோ அவங்க கிட்ட என்ன வந்துன்னா செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அழகா சொல்றார். அப்ப ஆக்கம் அப்படின்னா செல்வம், இது இம்பார்ட்டன்ட். அசைவிலா அப்படின்னா அசைவில்லாத, அதர்னா வழி வந்து, அசைவுனா சோம்புதல் வந்து, உலை அப்படின்னா இடம் வந்து. ஸோ அப்ப ஆக்கம் செல்வம், அதர் வழி, அசைவு சோம்புதல், உலை இடம் அப்படின்னு சொல்லி இது வந்து நமக்கு சொற்பொருள் வந்து மிக மிக முக்கியம் சொல்லுவோம். இது நம்ம கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வெள்ளத்தனைய மலநீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனைய உயர்வு வந்து ரொம்ப சிறப்பா சொல்லியிருப்பார் வந்து. ஸோ நீர் பெருக்கின் அளவிற்கு தகுந்தவாறு என்ன பண்ணணும்னா நீர்ப்பூவின் தண்டின் வந்து நீளம் வந்து அமையும். அது போல மாந்தரின் ஊக்கத்தின் அளவுக்கு தகுந்தவாறு உயரும். அப்ப எந்த அளவுக்கு ஊக்கமா இருக்கும் அந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்து போயிட்டே இருப்பாங்க அப்படின்றதான் வள்ளுவர் இங்க அழகா சொல்றாங்க. அப்ப வெள்ளம் வந்து எவ்வளவு வருதோ அதற்கேற்ப வருது அந்த நீர் பூக்கள் இருக்குல்ல, அந்த பூக்களுடைய தண்டு அப்படின்றது நீர் தாவரத்தோட தண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி நீளம் வந்து அதிகரிக்கும். ஸோ அப்ப அதே மாதிரி மாந்தரின் வந்து பார்த்தீங்கன்னா அது போல் வந்து மாந்தரின் ஊக்கத்தின் அளவுக்கு தகுந்தவாறு உயர்வு அமையும். ஸோ அப்ப அது போல் அப்படின்னும் போது அது போல அப்படின்னு வரும்போது இது என்ன சொல்லலாம்னா ஊமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. ஸோ அப்ப வெள்ளத்தனையம் நீர்ப்பெருக்கின் அளவிற்கு தகுந்தவாறு நீர்ப்புவின் தண்டின் நீளம் அமையும் வந்து. ஸோ அதுபோல் மாந்தரின் ஊக்கத்தின் அளவுக்கு தகுந்தவாறு என்னது உயர்வு அமையும் சொல்லுவோம். ஸோ அப்ப இங்க நம்ம சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா மேல இருக்கிறது நீர்ப்பெருக்கின் அளவிற்கு தகுந்தவாறு நீர்ப்புவின் தண்டின் நீளம் அமையும். ஸோ அதுபோல் மாந்தரின் ஊக்கத்தின் அளவுக்கு தகுந்தவாறு உயர்வு அமையும். அப்ப இது என்ன சொல்றோம், எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். வந்து புதிய புத்தகத்துல நம்ம இலக்கண குறிப்பு கொடுக்கல, அப்படி இருந்தாலும் நம்ம என்ன இதுல எதுல பயின்று வரக்கூடிய அணி என்னன்னு கேட்டா எடுத்துக்காட்டு உவமை அணியா இருக்கு. அப்ப சொற்பொருள் என்ன, வெள்ளத்தனைய நீர்மட்டம் உயரத்தின் அளவுக்கு மலர் நீட்டம் அப்படின்னும் போது மலர்ந்துள்ள தாமரை தண்ணியின் அளவுக்கு, மாந்தர் அப்படின்னா மனிதர். அப்ப வெள்ளத்தனைய அப்படின்னா நீர்மட்டத்தின் உயரத்தின் அளவு வந்து, மலர் நீட்டம்னா மலர்ந்துள்ள தாமரை தண்ணி நீளம், மாந்தர் மனிதர் வந்து. இதுல நம்ம ஈஸியா சுலபமா போட்டுடலாம், ஒன்றும் இதுல பெரிய நமக்கு கஷ்டம் இருக்க போறதில்ல, கடினமா ஒன்றும் இல்லை சொற்பொருள். அடுத்து உள்ளுவதெல்லாம் உயர்வு மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. எண்ணுவதெல்லாம் உயரை பற்றி எண்ண வேண்டும், அவ்வுயர்வு கைகூடா விட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா போட்டித் தேர்வுக்கு நான் தயாராகிறேன் வந்து போட்டித் தேர்வுல வெற்றி அடையணும் ஒரு இலக்கு, அரசு பணியில அமரணும் அப்படின்னு ஒரு இலக்கோடு நீங்க இருக்கீங்க. அப்படி சென்ற ஆண்டு கை கூடனாலும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதை விடக்கூடாது. அந்த உள்ளுவதெல்லாம் உயர்வு அப்படின்னு எண்ணத்தை வந்து விடக்கூடாது. நீங்க திருப்பி கடுமையா வந்து முயற்சி செய்து இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுல பங்கேற்று வெற்றி அடைஞ்சு அரசு பணியில அமரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப அடுத்து 40,000 வேகன்சிஸ் வந்து காலி பணியிடங்கள் வந்து நிரப்ப போவதா வந்து அரசு வந்து அறிவிச்சிருக்கு. அப்ப இந்த வருடமும் அடுத்த வருடமும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து கணக்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப நமக்கு மிகப்பெரிய அளவுல காலி பணியிடத்தை வந்து ஃபில் பண்ண போறாங்க. ஸோ அந்த வாய்ப்பை வந்து சரியா பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணோம்னா இந்த முறை வந்து அரசு பணியில போய் உட்காந்துடணும். ஸோ அப்ப உள்ளுவதெல்லாம் எண்ணுவதெல்லாம் மற்றுனா பின்பு, தள்ளாமை அப்படின்னா தவறாமை வந்து நீத்து தன்னுடன் தன்மையுடைய சுகம். ஸோ அப்போ உள்ளுவதெல்லாம் அப்படின்னா எண்ணுவதெல்லாம் சுகம், மற்ற பின்பு தள்ளாமை தவறாமை நீத்து தன்மையுடைய அப்படி சொல்லி பார்க்கணும். ஸோ இது சொற்பொருள் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம திருப்பி திருப்பி திருப்பதி மூலியமா நம்ம நினைவில் வச்சுக்கலாம் சொல்லுவோம். அடுத்து சிதைவிடா தொல்கர் உறவு புதையம்பீர் பட்டு பாடுன்றும் களிறு வந்து. ஸோ அப்ப அம்பு தம் உடலில் ஆழ புகுந்தாலும் அதை தாங்கி தன் கடமையில் சோராமல் ஊன்றி நிற்கும் யானை அதுபோல் ஊக்கமுடையவர் தமக்கு அழிவு வரும் இடத்தும் சிறிதும் கடமையில் சோர்வடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் எடுத்துக்காட்டுவோம் என்ன சொல்லலாம். அப்ப அது போல வந்து எப்படி இருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அம்பு தன் உடலில் ஆழ புகுந்தாலும் அதை தாங்கி தன் கடமையில் சோராமல் ஊன்றி நிற்கும். அம்பு துளைத்த பின்பு என்ன பண்ணுவோம், அது கடமையில் சோறாம யானை வந்து என்ன பண்ணுவோம், கீழே விழாம எப்படி நின்று போரிடுதோ வந்து. அது போல் ஊக்கமுடையார் தமக்கு அழிவு வரும் இடத்தும் சிறிதும் என்ன பண்ண கடமையில சோர்வடைய மாட்டார். அப்ப ஊக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா சோர்வடைய மாட்டாங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சி நமக்கு யாருக்கு தேவைப்படுதுன்னா நம்ம போட்டித் தேர்வுல பங்கேற்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து தேவைப்படுது வச்சுக்கணும். ஸோ அப்ப இது நம்ம அப்படியே நமக்கான குரலாவே எடுத்துக்கலாம். வந்து களிறு அப்படின்னா யானை வந்து, புதைனா அம்பு, அந்த சிதைவிடத்து அப்படின்னா புண்பட்டு அப்படி சொல்லி பார்க்கணும். அப்ப களிறு யானை இம்பார்ட்டன் வந்து கண்டிப்பா கேட்பாங்க. புதை அம்பு சிதைவிடத்து புண்பட்டு அப்படி சொல்லுவாங்க. அடுத்து எட்டாவது குறள், உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. சோ பரந்த உலகில் யாம் கொடைத்தன்மை உடையோம் என்னும் பெருமையை ஊக்கமில்லாதவர் என்றும் அடைய மாட்டார் வந்து. சோ அப்ப யாருக்கு வந்து அந்த கொடைத்தன்மை உடையோம் அப்படின்னு சொல்லி நினைக்க முடியாது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊக்கம் இல்லாதவங்க சொல்லவே முடியாது, நினைக்கவே முடியாதுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்ப செருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி, வல்லியம் அப்படின்னா வன்மை உடையோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. சோ அப்ப வல்லியம் அப்படின்னு வந்து வன்மை உடையோம் அப்படின்னா வந்து பரந்த உலகில் யாம் கொடைத்தன்மை உடையோம் எனும் பெருமை பெருமையை ஊக்கம் இல்லாதவர் என்றுமே அடைய முடியாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ செருக்கு அப்படின்னு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ இது நமக்கு தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். வல்லியம் அப்படின்னா வன்மை உடையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை உடையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையை வந்து அடையவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிக்கிறோம். அடுத்து பரியது கூர்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலிதா குறின் வந்து ஸோ உடல் பெரியதாகவும் கூர்மையான கொம்பு உடையதாகவும் யானை இருப்பினும் வந்து இவ்விரண்டும் இல்லாத புலி ஊக்கமாக தாக்கும் போது அஞ்சு விரண்டு விடும். அப்ப யானையே என்ன பயந்து ஓடும் புலியை பார்த்து. அப்ப உடல் பெருசா இருக்கு புலியை விட, அதே கூர்மையான வந்து பார்த்தீங்கன்னா தந்தங்களை வச்சிருக்கு. அப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா யானை எதுக்கு அஞ்சுதுன்னா புலிக்கு வந்து அஞ்சு தான் இருக்கும். அப்ப பரி அப்படின்னா இங்க யானை, களிரின யானை ஏற்கனவே பார்த்தோம். கூறுங்கோடு அப்படின்னா கூர்மையான கொம்புகள், கூர்மையான கொம்புனா தந்தங்களை வந்து வச்சிருக்க வச்சுக்கோங்க. ஸோ அதுவே என்ன பண்ணணும், புலியை விட ஊக்கத்தினால என்ன பண்ணுவோம் வந்து தாக்கும் போது அஞ்சு விரண்டு விடும். அப்ப ஊக்கத்தோட நம்ம வந்து செயல்படும் போது என்ன ஆகும்னா மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை கண்டு அஞ்சுவார்கள் அப்படின்றதான் என்னுடைய இதா இருக்கு. அப்ப போர்க்களத்துல எப்படி இருக்குன்னா ஊக்கத்தோட செயல்படுற போர் வீரர்கள். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா எதிரி நாட்டு போர் வீரர்கள் என்ன பண்ணுவாங்க, நாம ஊக்க மிகுதியை பார்த்து என்ன பண்ணுவோம் அஞ்சு நடுங்குவார், அஞ்சு ஓடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வள்ளுவர் வந்து இங்க சொல்லக்கூடியதா இருக்கு ஊக்கத்துக்கு. உரம் ஒருவருக்குள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்கள் ஆதலே வேறு. ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பது ஊக்கமே. அந்த ஊக்கம் ஆகிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவரே. அப்ப ஊக்கம் இல்லாதவர் என்ன சொல்றாருன்னா அவன் மனுஷனே கிடையாது, அவன் வந்து மரத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அப்ப கடுமையா திட்டுறது வள்ளுவர் அப்படின்றது வந்து கடைசி குறள் எப்பவுமே வந்து ஒரு வழக்கமா பண்றதுதான். ஸோ ஆரம்பத்துல மெதுவா சாஃப்டா சொல்லுவார், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹார்டா மாத்தார். கடைசியா என்ன பண்ணுவாருன்னா மோசமா திட்டிட்டு நீ வந்து மனுஷனே கிடையாது, நீ வந்து மரம், உனக்கு ஊக்கமே இல்லை. அப்ப ஊக்கம் இருக்கிறவனை தான் என்ன பண்றாரு மனிதனா வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா சொல்லுவார். அப்ப வெறுக்கை அப்படின்னா ஊக்கம் மிகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நமக்கு சொற்பொருளை கேட்டுருவாங்க. ஸோ அப்புறம் அழகா 10 குறள்ல ஊக்கம் ஊக்கமுடைமை அப்படின்னு அதிகாரம் வந்து முழுக்க முழுக்க நமக்கான ஒரு அதிகாரமா இருக்கு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்ம இப்போ போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம வந்து படிக்கும் போது நம்ம பயனுள்ள வகையில நமக்கு வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கும் இது வந்து நமக்கு வந்து உபயோகமா இருக்கும் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதை மனதில் வச்சு நம்ம ஊக்கத்தோட நம்ம வந்து படித்தோம் என்றால் வந்து கண்டிப்பாக நம்ம வெற்றி அடையலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ உள்ளுவதெல்லாம் உயர்வில்லல் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளுவர் சொல்ற மாதிரி நம்ம உயர்வாக தான் எண்ணணும். ஸோ நம்மளுடைய இலக்கு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணி அப்படின்னா அரசு பணி அடையுது. அந்த அரசு பணி எந்த பணியை நோக்கி நீங்க இலக்கு நிர்ணயிக்கணும், அந்த இலக்கை நோக்கி நீங்க பயணிக்கணும் அப்படின்றதான் அவசியம். அப்போ மற்றவங்க சொல்றதை பத்தி நீங்க காதுல வாங்காம நீங்க ஊக்கத்தோட செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டியதில்லை. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து விருந்தோம்பல். ஸோ விருந்தோம்பல் அப்படின்றது அறத்துப்பால இல்லறவியல்ல அதிகாரம் 9 வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விருந்தோம்பல் முதல் குறள், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டுன்னு அழகா வள்ளுவர் சொல்றார். ஸோ அப்ப இவ்வுலகில் இருந்து பொருளை பேணி இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவுதலின் பொருட்டே ஆகும். அப்ப விருந்தினரை போற்றி உதவுவதற்காக தான் நம்ம என்ன பண்றோம், கஷ்டப்பட்டு பொருள் சேர்க்கிறோம். ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா விருந்தினர் வீட்டுக்கு வராம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. வந்து காரணம் என்ன அப்படின்னா செலவு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வள்ளுவர் நம்ம சேர்க்கக்கூடிய பொருளே எதுக்குன்னா விருந்தினரை வந்து என்னது போற்றி உதவுதல் அப்படின்றத பொருட்டு தான் அப்படின்னு சொல்லி அழகா வந்து சொல்றாரு. அப்ப வாழ்வு வாழ்க்கை அப்படின்னு உங்களுக்கு தெரியும் சொற்பொருள், இதை நோட் பண்ணணும் அவசியம் இல்லை. அடுத்து விருந்து அப்படின்னா புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டன்று. ஸோ அப்ப எவ்வளவு அழகா வந்து விருந்தோம்பலை பத்தி சொல்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து விருந்தாக வந்தவர் வெளியே சென்று இருக்க தான் மட்டும் உண்ணுதல் சாவாக மருந்தாக அமிர்தமே என்றாலும் வந்து விரும்பத்தக்கது அன்று. அப்ப விருந்தாக வந்தவர் வந்து வெளியே போயிருக்காரு, அந்த நேரம் பார்த்து அமிர்தம் சாவா மருந்து இருக்குன்னா அதை கூட உண்ணக்கூடாது அப்படின்றார். ஸோ அப்ப அந்த அளவுக்கு வந்து விருந்தினருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. அதுல வந்து விருந்து உணவளித்து உபசரிப்பது அப்படின்னா பாற்றண்டுன்னா உரியது அன்று வச்சுக்கோங்க. அப்ப பாற்றண்டு அப்படின்னு கேட்க உரியது அன்று சொல்லிட்டு அது சொற்பொருள் அப்படின்னு நினைவு வச்சுக்கணும். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று. நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரை போற்றுகிறவனுடைய இல்வாழ்க்கை துன்பத்தால் பால்படுதல் என்றும் இல்லையாகும். அப்ப விருந்தினரை போற்றி பலருக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவி செஞ்சவனுடைய வாழ்க்கை வந்து துன்பத்தால தோண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா கண்டிப்பா அவனுக்கு உதவி செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல விருந்தினர்களை உபசரிச்சவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விருந்தினர் மூலியமா இவனுக்கு வந்து தக்க நேரத்துல வந்து உதவி வந்து கிட்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு வந்து. அப்ப வைகல்லாம் விடியல் அதிகாலை, ஓம்புதல் அப்படின்னா பேணுதல் வச்சுக்கோங்க. இது நமக்கு கேள்வியா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொற்பொருள இது வந்து முக்கியம். அடுத்து அகனமர்ந்து செய்யான் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப பொருள் என்னன்னா முகமலர்ச்சியோடு நன்முறையில் விருந்தினன் பேணுகின்றவன் வீட்டிலே உளமலர்ச்சியோடு திருமகள் அகலாது தங்கி இருப்பாள். திருமகள் என செல்வம் தான். அப்ப ஆமா முகமலர்ச்சியோடு விருந்தினரை வந்து யார் வந்து பாத்தீங்கன்னா பேணுகிறானோ அவனுடைய வீட்டுல உளமலர்ச்சியோட வந்து கண்டிப்பா திருமகள் தங்கியிருப்பா. அப்ப வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல செல்வம் நிலைக்காது, திருமகள் இருக்க மாட்டான்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்ப வந்தவங்கள முகம் மலர்ந்து வரவேற்று அவங்களுக்கு உபசரிக்கிறது யார் பண்றாங்களோ அவங்க வீட்டுல செல்வம் நிலைக்கும். சோ அப்ப என்ன வரக்கூடிய விருந்தினர் மூலியமா இவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த குறளை சொல்லக்கூடியதா இருக்கு. அப்ப நல் விருந்தினர் நல் உபசரிப்பு, ஓம்புவான் அப்படின்னா பாதுகாத்தல் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது ரெண்டுமே நமக்கு வந்து மிக மிக முக்கியம். சுகர் வந்து சொற்பொருள் வந்து வித்தும் இடல் வேண்டும் சொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் வந்து விருந்தினரை போற்றிய பின் எஞ்சியதை தான் உண்ணுகிறவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி உச்சத்துக்கு போயிறார். அப்ப என்ன பண்றான்னா அவன் நிலத்துல விதை விதைக்க வேண்டியதில்லை, தானாவே வளரும். இல்லைன்னா மற்றவர்கள் வந்து உதவியில வளரும். சோ அப்படியேப்பட்டவன் தான் யார் அப்படின்னா விருந்தினருக்கு கொடுத்தது போக கொஞ்சம் மிச்சம் வந்து நமக்கு இருக்கிறதே ரொம்ப கம்மியா தான் இருக்கு, அதனால நீ போய் வெளியே போய் சாப்பிடு, இல்லைன்னா நீ உங்க வீட்டுக்கு போய் சாப்பிடு, இல்லைன்னா நீ இப்ப ஏன் வந்த அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த நிலைமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்படி அவங்க கொடுத்தது போக எஞ்சியது இருந்தா அதை உண்ணுகின்றவனுடைய நிலத்துல வந்து என்ன பண்ணுனா விதையும் விதைக்க வேண்டுமான்றார். அப்ப வளரக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு வள்ளுவர் வித்துனா விதை, மிச்சில்னா எஞ்சி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது நமக்கு சொற்பொருள் இம்பார்ட்டன்ட். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானா தவறுக்கு வந்து செல்லும் விருந்தினரையும் போற்றி வந்து வரும் விருந்தினரையும் எதிர்பார்த்திருப்பான் வந்து. அப்ப செல்விருந்து ஓம்பி அப்ப செல்லும் விருந்தினரையும் போற்றுறது, வருவிருந்து பார்த்திருப்பான் வர விருந்தையும் என்ன பண்ண எதிர்பார்த்திருப்பான். வானத்து தேவருக்கு நல்ல விருந்தினன் அவன் வந்து வானத்துல இருந்து வர தேவருக்கு விருந்து கொடுக்குற அளவுக்கு அவன் வந்து நல்லவனா வந்து இருக்காரு. ஏன்னா போன விருந்தினரையும் போற்றுறது, வரக்கூடிய விருந்தினரை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வானத்து தேவருக்கு நல்ல விருந்தினர். சோ அப்ப வானத்து தேவர்கள் அந்த கடவுளிடம் இருப்பவர்கள், கடவுளுக்கு ஒப்பானவர்கள் வந்து. சோ அப்ப அவங்களுக்கு விருந்து செய்யக்கூடியவன் அளவுக்கு இவன் வந்து மிக உயர்ந்தவனா இருக்கான். அப்ப வானத்தவர்னா வானத்து தேவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொற்பொருள் இது சுலபமா தான் இருக்கு வந்து. அடுத்து இணை துணை தென்ப தொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன் வந்து. ஸோ விருந்தோம்பலாகிய வேள்வியின் பயன் இன்ன அளவினது என்று கூறத்தக்கது அன்று, அது விருந்தினரின் தகுதிக்கேற்ற அளவினதாகும். இப்ப வேள்வினா யாகம். இப்ப யாகம் பண்றதுனால நமக்கு எவ்வளவு பயன் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது வந்து. ஸோ அது போலதான் விருந்துனால நமக்கு ஏற்படக்கூடிய பயன் அப்படின்றத நம்ம என்ன சொல்ல முடியாது, வந்து வந்த விருந்தினரை பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்ப நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு உண்டான அதுக்கு உண்டான பலன் இல்ல பயன் வந்து நமக்கு வந்து சொல்ல முடியும். அப்ப எக்ஸாக்டா இத்தனை பேருக்கு நான் விருந்து வச்சேன் அப்படின்னா அதன் மூலியமா எனக்கு வந்து பயன் இருக்கா அப்படின்னா கிடையாது. அப்ப விருந்து வைக்கிறது என்ன, வசூல் பண்றதுக்கு இப்ப வந்து. ஸோ அப்ப விருந்து அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்னன்னா திருமணத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விருந்து, அதுல என்ன பண்ணுவாங்கன்னா மொய் வந்து வாங்கிடுவாங்க வந்து. ஸோ அப்ப அவர் காரியம் பண்றாங்க அப்படின்னா ஸோ அங்க விருந்து வச்சாங்கன்னா அங்கேயும் என்னது மொய். ஸோ அப்ப எல்லா இடத்துலயும் என்ன பண்றாங்க, விருந்து வச்சு என்ன பண்றாங்க, அது மூலியமா ஒரு பண வரவு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் அப்படி கிடையாது. வள்ளுவர் சொல்றது அந்த விருந்து செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பா பலன் இருக்கும். ஆனா அந்த பலன் அப்படின்னு உரிய நேரத்துல அவனுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. அப்ப இணை துணை ஒன்றிணைக்க, வேள்வினா யாகம், அந்த வேள்வினா என்ன கேட்டோம் யாகம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இணை துணை அப்படின்னு ஒன்றிணைக்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப விருந்தோம்பலாக வேள்வியின் பயன் என்ன அளவினது என்று கூறத்தக்கது என்று அது விருந்தினின் தகுதிக்கேற்ற அளவை பொறுத்து இருக்கும். அடுத்து எட்டாவது குறள், பரிந்தோம்பி பற்றற்று என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப இதுல வள்ளுவர் வந்து அழகா என்ன சொன்னார், பொருளை வருத்தத்தோடு காத்து அது போய்விட்ட போது தாம் பற்றில்லாதவர் என்பவர்கள் விருந்தை பேணி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் யார். இப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப கஞ்சமா இருக்காரு. கஞ்சமா இருக்கிறது எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்க கிட்ட பொருள் இருக்கும், செல்வம் இருக்கும், அதை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா யாருக்கும் கொடுக்கவும் மாட்டாங்க வந்து. அவங்க உணவு கூட என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் சமைச்சு உணவு உட்கொள்வாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா தேவையான உணவு வாங்குறது இல்லை ஆடம்பர செலவு சுத்தமா அவங்க கிட்ட இருக்காது. அதே நேரத்துல அவங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக்க மாட்டாங்க. இப்ப வந்து அப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல உணவுப் பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா புரோட்டீன் புரதச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை வந்து உண்ணுங்க அப்படின்னு சொன்னா சாப்பிட மாட்டாங்க வந்து. பழங்கள் வந்து எடுத்துக்கோங்க, எடுத்துக்க மாட்டாங்க. காய்கறி எடுத்துக்கோங்க, எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா காய்கறி விற்கிற விலைக்கு எங்க வாங்குறது, பழம்லாம் யாராவது வாங்கிட்டு வந்து என்னை பார்க்க வரும்போது கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கஞ்சத்தனத்தோட இருக்கிறவங்க கிட்ட வந்து என்னன்னா செல்வம் இருந்தாலும் அந்த செல்வம் என்ன அவங்களை விட்டு போய்விடும். அப்ப போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ இழந்துட்டேன், என்னை விட்டு செல்வம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி வருந்துவாங்க. அப்படி வருந்தக்கூடியவங்க யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விருந்தினரை வந்து பார்த்தீங்கன்னா உபசரிக்காதவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப விருந்தோம்பல் செய்யாதவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த யாகம்னா அந்த விருந்தோம்பல் அப்படின்னு யாகத்துக்கு சமமா வந்து சொல்றார் வள்ளுவர் வந்து. ஸோ அதுல ஈடுபடாதவங்க தான் என்னது ஐயோ போயிருச்சு அப்படின்னு சொல்லி பற்றில்லாதவர்கள். அப்ப வேள்வினா அர்ப்பணித்தல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த அர்ப்பணிப்பு இல்லாதவங்க தான் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வேள்வி யாகம், வேள்வி வந்து அர்ப்பணித்தல். ஸோ அந்த அர்ப்பணிப்பு இல்லாதவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஆனது செல்வம் போய்விட்டதே அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துலயும் வந்து விருந்து உபசரிக்கிறவங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஊக்கம் இல்லை, ஊக்கம் மிகுதியா இருக்கிறவங்களுக்கு என்னது செல்வம் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலை ஏற்படாது. அப்போ ஊக்கம் இருக்கிறவனுக்கும் செல்வம் அவனை விட்டு நீங்காது. அதே மாதிரி விருந்தோம்பல் செய்யறவனுக்கு என்ன ஆகும், அவன் நிலத்துல வந்து விதையை விதைக்க வேண்டியது இல்லை, தானா வளரும், இல்லைன்னா மற்றவர்கள் உதவியில அது தன்னால வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த நிலை. அதே மாதிரி அவன் வந்து இந்த ஏழ்மை நிலைக்கு போறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. எங்க அப்படின்னா வந்து இந்த விருந்தோம்பல் செய்யறோம். அப்போ நம்ம சம்பாதிக்கிறது, நம்ம பொருள் சேர்க்கிறது எல்லாமே எதுக்குன்னா விருந்தினரை உபசரிக்கிறதுக்கு தான் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும் வந்து. அடுத்து உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. அந்த பொருள் உடைமையுள்ளும் இல்லாமை என்பது விருந்தோம்பலை பேணாத மடமையே அது அறிவற்றவரிடமே உளதாகும் வந்து. ஸோ பொருள் உடைமையிலும் இல்லாமை என்பது விருந்தோம்பலை பேணாத மடமையே அது அறிவற்றாரிடமே உள்ளதாகும். ஸோ அப்ப என்ன பொருள் அவன்கிட்ட இருக்கும், ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்லுவாங்க. வந்து என்கிட்ட பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லுவாங்க. அப்படி ஏன் பொய் சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை, விருந்து உபசரிக்க வேண்டியதில்லை, வரவங்களுக்கு உணவளிக்க வேண்டியதில்லை அப்படின்றதுக்காக பொய் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்றவங்க யாரு அப்படின்னா வந்து அறிவற்றவர் அப்படி சொல்லி சொல்றாங்க. அப்ப யாரு சொல்றாங்கன்னா முட்டாள்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த முட்டாள்கள் அப்படின்றது உள்ளதாக சொல்லுவாங்க. அப்ப அந்த மடமை அப்படின்றது அந்த முட்டாள்தனம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த விருந்தோம்பலை வந்து செய்யாம இருக்கிறதுக்காக அவங்க வந்து பண்றது என்ன அப்படின்னா செல்வம் இருந்தாலும் இல்லைன்னு சொல்றாரு. அப்படி செல்வம் இருந்தும் இல்லாமை அப்படின்னு போல நடிக்கக்கூடியவங்களை வந்து என்ன சொல்றாருன்னா அறிவற்றவர்கள் அல்லது முட்டாள்கள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து இந்த இடத்துல திட்ட ஆரம்பிச்சாரு. வந்து வழக்கமா வள்ளுவர் என்ன பண்ணுவார், கோவப்படுவார்னு சொன்னோம். இப்போ 9வது குறள்ல கோவப்பட்டுட்டார் வந்து. ஸோ அப்ப இன்மை இல்லாமை மடமை புரிதல் இல்லாமல் கடைசியில வந்து வள்ளுவர் கோவப்பட ஃபர்ஸ்ட் சாஃப்டா சொல்லுவார், அடுத்து ஹார்டா சொல்லுவார், அதுக்கப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருவாரு வந்து. அப்ப இன்மை இல்லாமை மடமைனா புரிதல் இல்லாமல் அப்படி சொல்லி பார்க்கிறோம். ஸோ அது வந்து நமக்கு சொற்பொருளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம். அடுத்து மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குலையும் இருந்து. ரொம்ப அழகா என்ன பண்ணிட்டாருன்னா கம்பேர் பண்ணிட்டார். அழிச்ச மலர் மோந்த உடனே வாடிவிடும், முகம் மாறுபட்டு நோக்கிய உடனே விருந்தினரும் உள்ளம் வாடிடும். ஸோ அது போல வந்து அனிச்ச மலர் எப்படி வாடுதோ அதே மாதிரி தான் என்ன அப்படின்னா முகம் மாறுபட்டு நோக்கிய உடனே வந்து விருந்தினரும் உள்ளம் வாடிவிடுகள். நம்ம முக மலர்ச்சியோட வரவேற்றோம் அப்படின்னா அவங்களும் சந்தோஷமா வருவாங்க. ஐயோ அப்படின்னு நம்ம யோசனை என்ன ஆகும் உடனே, ஆஹா என்னடா இவங்க முகம் வந்து விருந்தினரோட முகம் உடனே வாடிடும். ஸோ அப்போ நம்ம முகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான். ஒரு அனிச்ச மலர் வந்து நம்ம மோப்பம் அப்படின்னா அது உடனே எப்படி வாடுதோ அந்த மாதிரி நம்மளுடைய முகம் வந்து மாறுச்சு அப்படின்னா விருந்தினருடைய முகம் வந்து வாடிவிடும் சொல்றாரு வந்து. ஸோ அப்போ மோப்பம்னா மருந்து பார்த்தல், அனிச்சம்னா மென்மையான மலர் அடிச்சுக்கிறோம். ஸோ அப்போ அனிச்ச மலர் மோந்த உடனே வாடிடும், முகம் மாறுபட்டு நோக்கிய உடனே விருந்தினரும் உள்ள மாறு. விருந்தினர் பார்த்தோன்னே நம்ம இன்முகத்தோடு இருக்கணும். ஆனால் மாறுபட்டு இருந்தது அப்படின்னா என்ன ஆகும், அவங்க உள்ளம் வந்து வாடிவிடும் சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா சொல்றாரு வந்து. ஸோ அப்போ இந்த ரெண்டு குறளை பொறுத்தவரையும் சார் ரெண்டு அதிகாரத்தை பொறுத்தவரையும் ஃப்ரெண்ட் வந்து நம்ம இந்த ஒவ்வொரு சீரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெருநோக்கில் இம்பார்ட்டன். அடுத்து சொற்பொருள் அப்படின்றது பொருள் விளக்கம் வந்து இம்பார்ட்டன். அதுக்கடுத்து சொற்பொருள் அப்படின்னு இம்பார்ட்டன். இந்த மூணுமே நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா கோடிட்ட இடங்கள் அப்படின்னு அடிப்படையில் கேட்பாங்க. அதுக்கடுத்து இந்த சீர்கள்ல என்ன சொல்ல வரார் வள்ளுவர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ பொருள் நம்ம இருக்குல்ல அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கடுத்து சொற்பொருள் அப்படின்றதும் இந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறது வாய்ப்பு இருக்கு. இப்போ மூன்று விதமான கேள்விகள் அப்படின்னு நமக்கு இதுல இருந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த மூன்று கேள்வியும் நம்ம எதிர்கொள்வதற்கு நம்ம என்ன பண்ணணும், திருப்பி திருப்பி திருப்புதல் பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம வந்து சரியா விடையளிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைய வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு அதிகாரங்கள் நம்ம வந்து நிறைவு செய்கிறோம். ஸோ நாளை வகுப்புல இதே மாதிரி இரண்டு அதிகாரங்கள் இருக்கு. ஸோ பழைய புத்தகத்தில் வந்து நம்ம டீகோடட் ஆல்ரெடி போட்டிருக்கோம், எங்க படிப்பது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து நம்ம பழைய புத்தகத்தில் வரக்கூடிய அதிகாரங்களுக்கு நம்ம இலக்கண குறிப்பு இருக்கு. அதே நேரத்தில் இதுல ஏதாவது இலக்கண குறிப்பு இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட்ல வந்து போடுங்க, நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றேன். Okay friend, thank you. See on வந்து டுமாரோ. ஸோ நாளை வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.